திருச்சிற்றம்பலம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளி செய்த முதல் திருப்புகழ். தலம் திரு அண்ணாமலை, ராகம் சண்முகப்பிரியா, தாளம் மிஸ்ரசாப். திருச்சிற்றம்பலம். முத்தை தருபத்தி திருநகையத்தி கிரசத்தி சரவண முத்தி கொருவித்து குருபரையன ஓதும். முத்தை தருபத்தி திருநகையத்தி கிரசத்தி சரவண முத்தி கொருவித்து குருபரையன ஓதும். முக்கட்பரமற்கு சுருதியின் முற்பட்டது கற்பி திருவரு முப்பத்து முவர்க்க தமரரும் அடிபேன. பத்து தலை தத்த கனைதொடு ஒற்றை கிரிமற்றை பொருதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக. பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுமருள் பச்ச தொடுரச்சி தருள்வதும் ஒரு நாளே அருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தயவத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்து பைரவி திக்கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட. திக்கு பரியட்ட பைரவ தொக்கு தொகுதொக்கு தொகுதொகு சித்த பவுரிக்குன் ரிகடகையன ஓத. கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியன முது கூகை. கொற்புற்றள நட்பற்ற உணரி வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து படமொத்து பொறவல பெருமாளே. பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பச்ச தொடுரச்சி தருள்வதும் ஒரு நாளே அருள்வதும் ஒரு நாளே. முத்தை தருவத்தி திருநகையத்தி கிரசத்தி சரவண முத்தி கொருவித்து குருபரையன ஓதும். முக்கட்பரமற்கு சுருதியில் முற்பட்டது கற்பி திருவரு முப்பத்து முவர்க்க தமரரும் அடிபேன. பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றை கிரிமற்றை பொருதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக. பத்தற்கிரதத்தை கடவைய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பச்ச தொடுரச்சி தருள்வதும் ஒரு நாளே அருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தய ஒத்த பரிபுர நிறுத்தம் பதம் வைத்து பைரவி திக்கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட. திக்கு பரியட்ட பைரவ நொக்கு தொகு நொக்கு தொகு தொகு சித்தப்ப உரிக்கொன்றிகடகையன ஓத.
கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியன முதுகூகை கொட்புட்டன நட்பற்ற உணரி வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து படவத்து பொறவல பெருமாளே. பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பச்ச தொடுரச்சி தருள்வதும் ஒரு நாளே, அருள்வதும் ஒரு நாளே, அருள்வதும் ஒரு நாளே. திருச்சிற்றம்பலம்.